இருக்கின்றோம். அவரது உரைக்கு உண்மையிலே ஈழத்தமிழர் பற்றிய அவர் கூறிய விடயங்கள் மிகவும் நன்று. அதே போன்று நமது உறவினர் அமிர்தலிங்கம் அவர்களின் மகன் பைதரன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். அவரையும் முதற்கண் நன்றியுடன் வரவேற்றுக் கொண்டு அடுத்து எனது அன்பு நண்பர் தங்கராஜா அவர்கள். பல பல நாங்கள் அநேகம் ஒரு கிழமைக்கு ஒருக்காண்டாலும் அரசியல் ஆய்வு செய்து கொண்டிருப்போம். அந்த வகையிலே மனத்தியால கணக்காக அவர் தனது அரசியல் விடயங்களை என்னுடன் கதைத்திருக்கின்றார். அவருக்கும் அவரையும் வரவேற்றுக் கொண்டோம். மற்றும் இங்கே வந்திருக்கும் பெருந்தகைகள், எனக்கு முதல் நான் சொல்ல வேண்டியது, இந்த இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று ஒழுங்கு பண்ணியவுடன் முதல் ஜீவகன் மாஸ்டர் எனக்கு அடித்தார். கிருஷ்ணமூர்த்தி இப்படி உங்களை உறவினர்கள் வாரார், அப்போ நீங்கள் வருவீர்களாண்டு. அப்போது நான் சொன்னேன் கட்டாயம் வருவேன் என்று. ஆகவே அந்த வகையிலே நான் கேட்டிருந்தேன் என்ன மாதிரியான நிகழ்வு என்று. அப்போது அவர் சொன்னார், இப்படி தமிழர் வாழ்வு பழவும் என்று சொல்லி ஒரு நிகழ்வுல இருக்கின்றோம் என்று. அந்த அழைப்புகளை எனக்கு அனுப்பியிருந்தார். இதிலே ஒன்று நான் சொல்ல வேண்டும், நம்மிடம் சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அதிலே சிலர் எனக்கு அழைத்து சொன்னார்கள், இந்த நிகழ்வுக்கு நீங்கள் செல்லக்கூடாது. அப்போது எனக்கு நான் யாரது நிகழ்வை யாரது முடிவையும் நான் எடுப்பதில்லை, எனது முடிவை நான் தான் எடுப்பேன். அப்போது நான் சொன்னேன், இந்த நிகழ்வு நான் கலந்து கொள்வேன், உங்களுக்கு பிரச்சனை என்றால் நான் உங்களோட வருவேன். என்னென்னு சொன்னால் எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கின்றோம், எல்லோரும் தமிழர் தான். ஏதோ ஒரு காரணத்துக்காக எமது இனம் அந்த காலத்திலிருந்தே பிரிந்து பிரிந்துதான் இருக்கின்றது. இப்போதும் பிரிந்து பிரிந்துதான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு குறிக்கோளில் தான் இருக்கிறோம். எல்லோரும் எல்லோரும் நாங்கள் மக்கள் சேவை, எமது மக்களுக்கான சேவையாகத்தான் இருக்கின்றோம். உண்மையிலே நான் இங்கே இந்த பேசிக்கொண்டிருப்பதற்கு மூல காரணமாக இருந்தவர் நமது உறவினர் அமிர்தலிங்கம் அவர்கள் தான். ஏனென்றால் நான் சிறுவனாக இருந்தபோது, அப்போது பாடசாலை சென்று கொண்டிருக்கும் போது எமது ஊரிலே நடைபெறும் என்ன நிகழ்ச்சியானாலும், ஒரு சாதாரண ஒரு வாசியசாலை நிகழ்வு அல்லது ஒரு நாடக நிகழ்வு, ஏதோ ஒரு நிகழ்வு என்றாலும் அவர் இல்லாத நிகழ்வு அங்கே அப்போது இல்லை. அவரது பேச்சை கேட்பதற்கு நாங்கள் முண்டி முண்டி அழைத்து முன்னுக்கு இருப்போம். அவரது உரையை கேட்டு நாங்கள் வளர்ந்தவர்கள். அந்த வகையிலே அந்த அந்த ஒரு தன்மை அவரது மானசீக குருவாகத்தான் நான் நினைக்கின்றேன். அவரது பேச்சு வன்மை தான், அதால்தான் அவரை நாவலர் என்று சொன்னார்கள், நாவலர் அமிர்தலிங்கம் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் யாரும் பண்ணாதிலே உறவு முறை அவருக்கு சொல்வதில்லை. மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பான்னு யாரும் சொல்வதில்லை. எல்லோரும் சொல்வது அண்ணல், அண்ணர் அமுதலிங்கம் என்றுதான் எல்லோரும் சொல்லுவோம். ஆகவே எமது ஊரை பொறுத்த மட்டில், எமது தொகுதியை பொறுத்த மட்டில் ஒரு தடியை நட்டுவிட்டு இதுதான் அமுதலிங்கம் என்றால் எல்லோரும் வாக்களித்தவர்கள். ஆனால் உண்மையிலே நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், ஒரு தூய்மையான அரசியல்வாதியாக, யாரையும் சுரண்டி வாழாத ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர். காரணம் என்னென்று சொன்னால், திரு திருவாளர் பகீரதன் அவருக்கு எமது ஊரிலே முதிசம் என்ற ஒரு சொத்து அங்கே இல்லை. அவரது சித்தப்பா பெரியப்பாவுக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் இவருக்கு அங்கே முதிசம் ஒன்றில்லை. காரணம் என்னென்று சொன்னால், அவர் அரசியலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க இருந்த போது அவரது சொத்தை அவரது தகப்பனார் பிரித்துக் கொடுத்திருந்தார். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவர் அந்த சொத்துக்களை வித்து வித்து, யாரிடமும் அவர் பணம் பெறவில்லை, வித்து வித்துத்தான் அந்த அரசியல் செய்தவர்கள். அப்போது எமது ஊரவர்கள் அவரை பேசாத ஆட்கள் இல்லை. இவர் என்னடா அப்பா இப்படி அரசியலில் கொண்டு காய்ச்சல் ஒழிக்கிறான் எங்களை பெரியவர்கள் பேசியதை நாங்கள் கேட்டிருந்தோம். பின்பு ஒரு காலத்திலே பன்னாகத்தின் அடையாளமாக அவர் இருந்தார். நான் இங்கே வந்தபோது நான் பண்ணாகத்தான் என்று சொல்வதில் நான் பெருமை கொண்டேன். ஏனென்று சொன்னால், திருவாளர் அமுதலிங்கம் உங்களுக்கு தெரியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டால் அதுதான் எங்கள் அடையாளம். நான் அங்கே பன்னாகத்திலே வந்து ஒரு அவருக்கு வீடு இல்லை, அவரது பன்னாக ஊரே வீடாக இருந்தது. காரணம், எழுபத்தி ஏழாம் ஆண்டு பட்டுக்கோட்டை மகாநாடு நடத்தும் போது துணிந்து வந்து பன்னாகத்திலே நமது பன்னாகம் மெய்கண்டான் மகா வித்தியாலயத்திலே மாநாட்டை தொடங்கினார். காரணம், பன்னாக மக்கள் பட்டுக்கோட்டை மக்களை நம்பி தொடங்கினார். அது மிகவும் உன்னிப்பான ஒரு மகாநாடாக முடிந்தது. அங்கேதான் தமிழீழ தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதை ஒட்டித்தான் நான் எனது ஊராக இருக்க இருப்பதாலும் Pannagam dot com என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நான் அதை இருபது வருடங்களாக இதுவரை நடத்தி கொண்டிருக்கின்றேன். காரணம், தமிழர் தீர்மானம் எடுத்த இடம் பன்னாகம், எனது ஊராக இருந்தபடியால் நான் அதை Pannagam dot com என்று இருந்தேன். அந்த வகையிலே நாங்கள் பல சில இடங்களிலே நான் இவர்களை சொல்லியிருந்தேன். இவர் கூடுதலாக சொல்லுவார், எனது அப்பாவின் உறவினர் என்று தான் சொல்லுவார். ஏனென்று சொன்னால் ரெண்டு பக்கம் உறவு, அம்மாண்டி ஒரு உறவு, அப்பாண்டி ஒரு உறவு என்று. அவர் இப்போது தானே சொல்லும் போது இதை என்று சொல்லும் போது அது அப்பாண்டி உறவு என்றுதான் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த இடத்திலே ஒரு அரசியல்வாதியாக திருவாளர் பகீரதன் அவர்கள் போயிருந்தால் அவர் சொன்ன மாதிரி தான் இருந்திருக்கும். ஆகவே அந்த விடயத்தில் நாங்கள் தப்பிக்கொண்டோம். ஏனென்று சொன்னால் அதை இழக்க நாங்கள் விரும்பவில்லை. உண்மையிலே நான் சொல்ல வேண்டும், அவர் தன் பேச்சுக்கு தன் தகப்பன் பேச்சை ஒப்பிட வேண்டாம் என்று கேட்டிருந்தார். ஆகவே உண்மைதான். ஏனென்று சொன்னால் இவர் அமைதியான குரலில் பேசினார். இதிலே நின்று அமுதலிங்கம் பேசுவார் என்றால் இடிமுழக்கம் போன்று இருக்கும். அவரது இடிமுழக்கமான பேச்சை கேட்டு நாங்கள் வளர்ந்தவர்.
உண்மையிலே இன்று நான் அவரை பார்க்க வேண்டும். நான் லண்டனில் வேறு சந்தித்திருக்கின்றேன். என்றாலும் இன்று இங்கே எமது இடத்துக்கு எமது நாட்டுக்கு வந்தவர் கட்டாயம் வந்து சந்திக்க வேண்டும் என்ற ஆதங்கத்திலே நான் இங்கே வந்திருக்கின்றேன். அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். எனது மச்சான் இவரது இவரது சகோதரன் தான் எனது அக்காவை திருமணம் செய்திருக்கின்றார். தங்கராயனுக்கு எல்லா அடியோடு அந்த மாதிரி தெரியும் என்று சொன்னால் தங்கராயனை மாவேசேனாதியனையும் அங்கே Pannagam தான் கூடுதலாக போய் மூணாயிரம் Pannagam தான் கூடுதலாக வந்தவர். எனக்கு அவரை மா மாவேசேனாதியனை சின்ன வயதிலிருந்து எனக்கு தெரியும். அவர் கதைப்பதை நான் விரும்பி கேட்பேன். என்றால் அவரது குரல் ஒரு வித்தியாசமாக இருக்கும் கதைப்பது. அந்த சின்ன வயதே அந்த கதைக்கும் குரலை வித்தியாசமாக கேட்டு நான் பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கின்றேன். ஆகவே அவர் இழப்பு ஒரு பெரிய இழப்பு. அதற்கும் எனது இரங்கலை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் வந்து இங்கே கலந்து உலக தூரம் பேசிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.